இந்த நாட்டுல மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்துல தவெகவும் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் விஜயும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தேர்தலில் பங்கெடுக்க வேண்டும் என்ற தேவையில்லை. அவர்கள் யாரோ அவர்களை இயக்குகிறார்கள். நேரடியாக ஒழுக்கமாக தேர்தலை சந்தித்தால் திமுகவை தோற்கடிக்க முடியாது, திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியாது. உனக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாங்களோ அந்த அசைன்மெண்ட் முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னும் அசைன்மெண்ட் நீ எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டா, இந்த நாடு பெரிய கலவர பூமியாக மாறும்னு எதிர்பார்த்த. உனக்கு அசைன்மெண்ட் கொடுத்தவங்களும் அப்படிதான் கொடுத்திருக்காங்க. அதுதான் இல்ல. விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதன் மூலமாக நாடு கொந்தளிக்கும், நாற்பத்தி ஒரு உயிர் போனதை பத்தி நீ கவலைப்படவில்லை. நீ இன்னும் வேற ஏதோ பிளான் பண்ற, வேற ஏதோ திட்டமிடுற. இந்த பூமியில இந்த மண்ணில மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உருவாக்குவதற்காக நீ திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறாய். உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு விஜயினுடைய கட்சி தவெகவிற்கு முன்னாடி அது விஜய் மக்கள் இயக்கமா இருந்து ஒரு ஐந்தாண்டு காலம் வளர்ச்சி அடைந்து அதற்கடுத்து அது கட்சியா உருமாறி அந்த பின்னர் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, அவர்கள் உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற நோக்கத்துக்காக அவர் கட்சியை தொடங்கினார்களா, அல்லது வெறுமனே அங்கங்க ஒரு கூட்டம் நடத்துறது ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கி அதன் பின்னாடி இது போன்ற இப்ப கரூர்ல நடந்தது போன்ற ஒரு அசம்பாவிதங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற திட்டமிட்ட அவர்களுக்கான ஒரு நோக்கம் இருந்ததா என்பதுதான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விஜய் மக்கள் இயக்கம் ஒரு ரசிகர் மன்றமா இருந்தது. அது விஜய் மக்கள் இயக்கமா மாறி அங்கங்க உணவுகள் கொடுப்பது, பிறந்த நாள் கொண்டாடுவது, திரையரங்குகள்ல பிளாக்ல டிக்கெட் விற்பனை செய்வது, நூறு ரூபா டிக்கெட்டை ஐநூறு ரூபா, அறுநூறு ரூபா, எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்வது, இப்படியெல்லாம் அந்த இயக்கம் இருந்து வந்தது. அதன் பின்னாடி பதினைந்து வருடம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தவெக என்ற ஒரு கட்சியை தொடங்குறார். இந்த கட்சி தொடங்கின பின்னாடி அடிப்படையிலே ஒரு விஷயத்தை என்ன பண்ணுவாங்க, கட்சி தலைவர், அந்த கட்சிக்கான பொதுச் செயலாளர், அதற்கு அடுத்தது துணை பொதுச் செயலாளர், மாநில நிர்வாகிகள் பட்டியல், அதே அளவுக்கு மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட அமைப்பாளர், மாவட்ட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட அமைப்பாளர்கள் பட்டியல், மாவட்ட நிர்வாகிகள் பட்டியல், அதே அளவிற்கு ஒரு தொகுதி வாரியா நகர செயலாளர், நகர பொருளாளர், நகர தலைவர் அப்படி நகர அளவுக்கான ஒரு பட்டியல், அதற்கு அடுத்தது வட்டம், பூத் கமிட்டி, இந்த அளவிற்கு நிர்வாகிகளை நியமனம் செய்வார்கள். இதுதான் ஒரு கட்சியினுடைய ஃபார்முலா ஃபண்டமெண்டல். ஏன் இதை நிர்வாகிகள் நியமனம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, வட்ட செயலாளருக்கு பின்னாடி ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஐம்பது பேர் போறாருங்கன்னா அந்த நூறு பேர்த்துக்கும் அந்த ஐம்பது பேர்த்துக்கும் வட்ட செயலாளர் தான் பொறுப்பு. அவர் கண்காணித்துக்குவார். அந்த ஐம்பது பேர்த்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு வேண்டிய குடித்தண்ணீர் கொடுப்பது, அவர்களுக்கு வேண்டிய உணவு ஏற்பாடு பண்ணுவது, அவர்களுக்கு தேவையான இயல்பா தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பது அந்த வட்ட செயலாளர். ஒரு நூறு பேர்த்த கூட்டிட்டு போறாங்கன்னா அந்த நூறு பேர்த்து அவருடைய பொறுப்பு. அதற்கு அடுத்தது நகர செயலாளர். பத்து வட்ட செயலாளர் அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த பத்து வட்ட செயலாளர் அழைச்சிட்டு போற ஒரு ஆயிரம் பேருக்கும் நகர செயலாளர் தான் பொறுப்பாளர், ஒன்றிய செயலாளர் தான் பொறுப்பாளர். இந்த பத்து நகரங்கள்ல இருந்து ஐந்து நகரங்கள்ல இருந்து அழைச்சிட்டு போற அந்த மக்களுக்கு அந்த மாவட்ட செயலாளர் பாதுகாப்பா இருப்பார். இதுதான் ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கட்சியினுடைய வடிவமைப்பு, வழிகாட்டுதல் இப்படிதான் இருக்கும். ஆனா தாவேக்காவில் இது எதுவுமே கிடையாது. ஒன்றிய நகர அளவிற்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எந்த நிர்வாகிகளும் கிடையாது. யார் பேச்சையும் யாரும் மதிப்பது கிடையாது. எந்த நிர்வாகிகளுடைய பேச்சையும் எந்த தொண்டனும் ஏற்பது கிடையாது. காது கொடுத்து கேட்பது கிடையாது. இது ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்கான ஒரே ஒரு தலைவர் அவர் பிரச்சாரத்துக்கு வர்றார். இப்ப நம்ம சம்பவ இடத்துக்கே வந்துருவோம். பிரச்சாரம் எங்க? ஏற்கனவே மூன்று சனிக்கிழமை பல மாவட்டங்கள், திருச்சியில் நடந்தது, நாகப்பட்டினத்தில் நடந்தது, அரியலூர்ல நடந்தது. இப்ப நாமக்கல், கரூர் இந்த பகுதிகளுக்கு போறாரு. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூருக்கு போறாரு. ஏன் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு போறாரு? செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தாவேக்கானுடைய தலைவர் விஜய் வடசென்னையில் பிரச்சாரம் செய்ய வேண்டியதாக திட்டமிடப்பட்டு இருந்தது. ஆனால் திடீரென்று கரூருக்கு ரூட்டை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன? இதில் ஏதோ ஒரு பெரிய சதி இருக்கிறதா இல்லையா? அதற்கு அடுத்தது பகல் பன்னிரண்டு மணிக்கெல்லாம் சம்பந்தப்பட்ட மீட்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி அறிவித்தது யார்? தவெக தான் அறிவித்தது. இதில் யாரோ வந்து இந்த செந்தில் பாலாஜியோ அல்லது திமுகவினரோ போயிட்டு நீங்க பகல் பன்னெண்டு மணிக்கு விஜய் வரப்போறாருன்னு யாரும் அறிவிக்கல, இல்ல, தவெக தான் அறிவிச்சது. சரி, அதன் பின்னாடி அங்க வந்த மக்களுக்கு ஒரு குடிதண்ணி கொடுக்கணும், ஒரு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஏற்பாடு செய்ய வேண்டிய பொறுப்பு யாருடையது? தவெக தானே செய்யணும், தாவேக்கனுடைய நிர்வாகிகள் தானே செய்யணும். இதை செய்யாம விட்டதுடைய சதி என்ன? ஏன் இதை செய்யல? அந்த மக்கள் நீர் சத்து இழந்து ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் காத்திருந்து மரண நிலைக்கு போக வேண்டிய அளவிற்கு தள்ளப்பட்டது காரணம் என்ன? இது யாருடைய சதி? ஒரு கோயில் நிகழ்ச்சி, பொதுஜனங்கள் வருவாங்க, எல்லா கட்சி சார்ந்த நபர்களும் வருவாங்க. அங்க காவல்துறையினர் முன்னெச்சரிக்கையாக நின்று அந்த கோயில் நிர்வாகிகள் செய்யாத வேலைகளை அரசாங்கம் செஞ்சு கொடுக்கும். அது அரசாங்கத்துக்கு பொறுப்பும் கடமையும் இருக்கு. அது பொதுஜனங்கள் கலந்து கொள்வது. ஒரு கட்சி சார்பா நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு அந்த கட்சிக்காரர்கள் தானே பொறுப்பாக முடியும். அல்லது வேற யாராவது வந்து உணவு வாங்கி கொடுப்பாங்க, வேற யாராவது வந்து தண்ணி வாங்கி கொடுப்பாங்கன்னா எப்படி அது? இது என்ன பித்தலாட்டம்? இது என்ன அயோக்கியத்தனம்? சரி, வந்துட்டீங்க, வந்து முடிஞ்சு போச்சு, சம்பவம் நடந்துருச்சு, நாற்பத்தி ஒரு பேர் உயிர் இழந்துட்டாங்க. உங்களை ஓட சொன்னது யாரு? தாவேக்கானுடைய தலைவர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அதுக்கு அடுத்த நிர்வாகி, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இப்படி எல்லாருமே எல்லாம் ஓடி பதங்கிட்டீங்களே, செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓட்டிட்டீங்களே. இப்படி ஓட சொன்னது யார்? இதில் உள்ள சதி திட்டம் என்ன? இதை தான் நம்ம கேட்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தது இறந்து போயிட்டாங்க. இறந்து போன மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல வந்தீங்களா? யாராவது ஒருத்தர் அடக்கம் செய்வதற்கு யாராவது கூட நின்னீங்களா? உங்க கட்சிக்காரன் தானே இறந்து போயிட்டான். இந்த இறுதி சடங்கு செய்வதற்கு யாராவது ஒருத்தர் கூட வந்தீங்களா? இல்லையே. அந்த மக்கள் கூட நிக்க முடியலையே உங்களால.
இன்னைக்கு ஆறாவது நாள் ஆயிடுச்சு. இந்த ஆறு நாளா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்வதற்கு கூட ஒரு ஆள் கிடையாது. அப்படி என்றால் இந்த நாடு உங்க கையில சிக்கி கொண்டால் யாரிடம் குறை கூறுவது, என்ன நடக்கும்? கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாயா? இப்படி ஓடி ஒளிந்து கொண்டு நீங்கள் இந்த சமூக வலைதளத்துல ஒரு டீமை வச்சுக்கிட்டு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. பின்னாடி பிளேடால கீச்சிட்டாங்கன்றானுங்க, கழுத்து பிடிச்சி நெரிச்சு கொன்னுட்டாங்கன்றாங்க, எங்கேயோ இருந்த பாடியை ஹாஸ்பிட்டல்ல கொண்டாந்து போட்டு கணக்காட்டுறாங்கன்னு சொல்றான் ஒருத்தன். இப்படி யார் மேலோ பழிய போடுறதுக்கு நடந்த சம்பவத்துக்கு வருத்தத்தை தெரிவிக்காம, நடந்த சம்பவத்துக்கு பொறுப்பு ஏற்காம பழிய தூக்கி யார் மேலேயே போட்டுட்டு ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்டமைச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்களே, எவ்வளவு பெரிய சதி திட்டத்துல நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க தெரியுமா? சாதாரணமான சதி திட்டத்துல நீங்க ஈடுபட்டு இருக்கிறீங்க. அட சாமி, கொஞ்சம் நெஞ்சம் இல்லையா? இந்த நாட்டுல மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்துல தாவேக்காவும் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் விஜயும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தேர்தலில் பங்கெடுக்க வேண்டும் என்ற தேவையில்லை. அவர்கள் யாரோ அவர்களை இயக்குகிறார்கள், யாருக்காகவோ அவர்கள் வேலை செய்கிறார்கள். தமிழ்நாட்டை ஒரு பெரும் கலவர பூமியாக மாற்றி உயிர் சேதங்களை உருவாக்கி அதன் பின்னாடி தேர்தலை சந்தித்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும். நேரடியாக ஒழுக்கமாக தேர்தலை சந்தித்தால் திமுகவை தோற்கடிக்க முடியாது, திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியாது என்பது திமுகவை எதிர்க்கின்ற எல்லோருக்கும் தெரியும். அதனால் திட்டமிட்டு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த சதியில இன்னைக்கு பாருங்க, நீதிமன்றத்துக்கு ஏழு மனுக்கள் அபிடேட் போடப்பட்டுள்ளது. அதுல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மூன்று பேர், அண்ணா திமுக சார்ந்தவர்கள் இரண்டு பேர், தவெக சார்பா ஆளே இல்ல போறதுக்கு. இது எல்லாம் யார் இன்னைக்கு கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டியவர்கள் அவர்கள். அதை தான் நாம மீண்டும் மீண்டும் அம்பலப்படுத்த வேண்டியதா இருக்குது. அந்த இடத்தை நாங்க கேட்கவே இல்லை, அந்த இடத்தை கேட்கலையே, நீ ஏன் போன? உனக்கு அறிவு இல்ல, நீ ஒரு கட்சி தலைவன் தானே, உனக்கு சுயமா அறிவு வேணுமா வேண்டாமா? நீ ஏன் போனாங்க? உனக்கு விருப்பம் இல்லாத இடத்துக்கு நீ ஏன் போன? உன்னை காவல்துறை தடுத்தும் ஆனா நீ போற. எதுக்காக போற? அங்க எல்லாம் ஜெனரேட்டர் உடைச்சது யாரு? ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள நுழைஞ்சது யாரு? வேற்று கிரகத்துல இருந்து வருவானா? தாவேக்காரன் தானே உடைச்சான். அங்க போலீஸ் சொல்லுது இல்ல, கூட்டம் மோசமாக இருக்கிறது, அந்த இடத்தில் உங்கள் வாகனம் பிரச்சாரத்துக்கு செல்ல வேண்டாம், இங்கேயே கை காட்டி இங்கேயே பேசிவிட்டு செல்லுங்கள் சொன்னாங்கல்ல, போலீஸ் தடுத்தது இல்ல, கேட்டீங்களா? கேட்கல இல்ல. அப்போ உங்க நோக்கம் என்ன, உங்களுடைய பிளான் என்ன? அதை தான் இப்ப நாம கொஸ்டின் மேல கொஸ்டின் எழுப்புறோம். இதற்கு மேல தாவேக்கானுடைய வேலை என்ன? அவ்வளவுதான். இதுக்கு மேல நீ எங்க போய் பிரச்சாரம் பண்ணுவ? அப்பாடா வந்தோம், என் சோழி முடிஞ்சு போச்சுடா, நான் என்ன நினைச்சனோ அது முடிஞ்சு போச்சு, உனக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாங்களோ அந்த அசைன்மெண்ட் முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னும் அசைன்மெண்ட் நீ எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டா, இந்த நாடு பெரிய கலவர பூமியாக மாறும்னு எதிர்பார்த்த, உனக்கு அசைன்மெண்ட் கொடுத்தவங்களும் அப்படிதான் கொடுத்திருக்காங்க. அதுதான் இல்ல. விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதன் மூலமாக நாடு கொந்தளிக்கும், அதுதான் இல்ல. இன்னைக்கு கூட வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, ஏன் விஜயை இன்னும் கைது செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று. அவர் நியாயமானது. விஜயை போன்ற நபர்களை அரசியலில் வைத்திருப்பது ஒரு நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து, ஒரு நாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்து. அவர் மிகப்பெரிய ஒரு அழிவு சக்தி சார். ஒரு வீடியோ வெளியிடுறாரு சார், அந்த வீடியோல ஒரு துளி கூட வருத்தம் இல்லை சார், ஒரு துளி கூட வருத்தம் இல்லை. ஏன் நடந்துச்சு, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு, நானே எதிர்பார்க்கல, அதனால என்னை நம்பி வந்த தம்பி தங்கைகள் குழந்தைகளுக்கு வேதனைய வேதனை என்னுடைய வேதனையை தெரிவிச்சுக்கிறேன், எனக்கு இது மாதிரி நான் நடக்கணும்னு எதிர்பார்க்கல, இது ஒரு பெரிய துயரமான சம்பவம், இதற்கு மேல நம்ம வந்து வர காலகட்டத்துல இது மாதிரி நடக்காம நம்ம பாத்துக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும், மனிதனுடைய உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதை சொல்றதுக்கு பதிலா சிஎம் சார் நீங்க பழி வாங்கணும்னு நினைச்சா என்ன எது வேணுமானாலும் செய்யுங்க, என் தொண்டர்களை விட்டுருங்க. என்ன இது? அப்பயும் நீ வந்து திருந்தல, நாற்பத்தி ஒரு உயிர் போனதை பத்தி நீ கவலைப்படவில்லை, நீ இன்னும் வேற ஏதோ பிளான் பண்ற, வேறு ஏதோ திட்டமிடுற, இந்த பூமியில இந்த மண்ணுல மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உருவாக்குவதற்காக நீ திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறாய். அதனால் நாம் மீண்டும் சொல்கிறோம், நடிகர் விஜய் அரசியலில் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதற்காக அவர் வரவில்லை. ஏன்னா தேர்தலை சந்திக்கணும்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஆள் வேணும். தேர்தலில் போட்டியிடக்கூடிய அளவிற்கு அறிவும் தகுதியும் பெற்ற நபர் ஆள் வேணும். அவர் கட்சியில் அது கிடையாது. அவரு அந்த மாதிரியான ஆள்லாம் செலக்ட் பண்ணல. இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் அவர் சொன்னா, ஒரு தொகுதியில நிற்கக்கூடிய வேட்பாளர் சொன்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்கெல்லாம் காது கொடுத்து கேட்கக்கூடியவனா இருக்கணும். அப்பேற்பட்ட ஆளுமை உள்ள ஒரு மனிதர் வேண்டும், ஒவ்வொரு தொகுதிக்கும் வேண்டும். அந்த மாதிரியான ஆட்கள் தாவேக்காவில் கிடையாது. அது நடிகர் விஜய்க்கும் தெரியும். அதனாலதான் தேர்தல் வரை இதை கொண்டுட்டு போகிறதுக்கு தேவையில்லை, தேர்தல் வரை இந்த கட்சி தேவையில்லை, நீ தேர்தல் வரை போக வேண்டாம், அதுக்கு பின்னாடி நாங்க பாத்துக்கிறோம், அதனால் நீங்கள் பிரச்சாரத்தை மட்டும் செய்யுங்கள், கலவரத்தை மட்டும் தூண்டுங்கள், மற்றது எல்லாம் அதற்கு பின்னாடி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று விஜயை இயக்கக்கூடியவர்கள் இயக்கி இருக்கிறார்கள். இது விஜயாக இயங்கவில்லை. இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் இருக்கிறது. அவருக்கு தேர்தல்லாம் இல்லைங்க, தேர்தலில் போட்டியிடணும் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு கிடையாது. அவருக்கு அந்த அசைன்மெண்ட்லாம் கிடையாது. ஏன்னா தேர்தலில் போட்டியிடணும்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஆள் வேணும், போட்டியிடக்கூடிய தகுதி வாய்ந்த ஆட்கள் வேணும், தற்குறிகள் போட்டியிட முடியாது. அதனால இது தேர்தல் வரை அவர் இப்படி கொண்டுட்டு போகணுன்ற நோக்கம் இல்லை. அப்படி கொண்டுட்டு போகணுன்ற நோக்கம் இருந்திருந்தால் ஒவ்வொரு பாயிண்ட்லயும் கூடக்கூடிய கூட்டம், அவர்களுடைய உயிர் பாதுகாப்பு, தொண்டர்கள், மக்கள், மக்கள் மீது கரிசனம், இதையெல்லாம் வந்திருக்கும். அப்படியெல்லாம் அவருக்கு கிடையாது. கரிசனமோ பற்றோ மக்கள் மீது விருப்பமோ மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ விஜய்க்கு சுத்தமாக கிடையாது. விஜயை பின்னாடி இருந்து இயக்கக்கூடியவர்களுடைய இயக்கத்தினுடைய அடிப்படையில் இவர் நடிக்கிறார், அரசியலிலும் நடிக்கிறார். அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.